உண்மையிலேயே இன்றைக்கி இப்படி ஒரு விஷயம் நடக்குன்னு நான் நினைக்கவே இல்லைங்க. இந்த அளவுக்கு இப்படி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் வீடியோவாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உண்மையிலே நான் வீடியோ இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, நான் வந்து எப் எதுக்காக வீடியோ போடுறேன் அப்படின்னா, காசு பணம் அதிகமாக நம்ம அதில் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காகலாம் அவ்வளோவா கிடையாதுங்க. இதில் எப்படியும் என்னால் இதில் சாதிக்க முடியல. நானும் ரெண்டு வருஷமாக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன், என்னால் ஒன்றுமே முடியல. ஆனாலும் வந்து எவ்வளவோ ஸ்டார்டிங்கில் கஷ்டப்பட்டேன். இப்போ வந்து எதுக்காக வீடியோ போட்டேன் அப்படின்னா, ஒரே ஒரு இது நோக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, பிற்காலத்தில் நம்மளுக்கு அப்புறம் நம்மளுடைய குழந்தைகள் வந்து கண்டிப்பாக நம்மளோட வீடியோவை பார்ப்பாங்க. அவங்க அவங்க எப்படி எப்படிலாம் இருந்தாங்க, நான் அவங்களுக்கு என்னென்ன செஞ்சேன், என்னென்ன கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அதுக்காகவே தான் இன்றைக்கி நான் முக்கியமாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுறது. எப்படியும் வியூஸ் போகாது, பத்து பேர் கூட பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் நான் வந்து இதை டெலிட் பண்ணலாம்னு நினச்சேன். ஃபோன் வேறு ஹேங் ஆகிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி விஷயம்லாம் பிற்காலத்தில் நம்ம குழந்தைங்க பார்ப்பாங்க, நம்மளுடைய சந்ததிகள் பேரம்பேத்திகளாவது பார்ப்பாங்க இல்லையா, நம்ம பிள்ளைங்க இந்த மாதிரி எங்கள் அம்மா எனக்கு செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுக்காக தான் முக்கியமாக நான் அன்றைக்கி வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். அதாவது என்ன அப்படின்னா, இண்டிபெண்டன்ஸ் டேங்க, எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நாள். அதுக்காக சரி குழந்தைங்கள மேக்கப் பண்ணி ரெடி பண்ணலாம் சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்தோமா. பக்கத்து ஊரில் வந்து கோவிலில் முளைப்பாரி திருவிழா, அங்கே வந்து இந்த ம கும்மிலாம் கொட்டினாங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு கரெக்டாக பதினோரு மணி ஆகிடுச்சுங்க. நான் வீட்டுக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு பன்னெண்டு மணி. என்னடா சரி என்னால் முடியல, டயர்டாக இருந்துச்சு. பாப்பா வண்டியில் கூட்டிகிட்டு வரும்போதே சரி சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தருடைய டைலாக் சூப்பராக சொன்னா. நான் ரெண்டு மூணு டைம் சொல்லி கொடுத்தேன், அவள் கவனிக்கலை, அப்சர்வ் பண்ணலை அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அதை வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கா, நல்லா சொன்னான். சரி குழந்தையும் வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்போது நம்ம ஏன் அதை வந்து மிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சரி நம்ம வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து அவங்களுக்கு ஜுவல்ஸ்லாம் எடுத்து வச்சேன். என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரியும், பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள். வீட்டில் இது வந்து தம்பிக்கு வந்து ஒரு ஆறு மாத குழந்தையா கேள, இப்போ ஏழு வயசு ஆகுது. ஆறு மாத குழந்தையா இருக்கும்போது அந்த கிரீடம்லாம் செஞ்சது எப்போ அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்திக்காக. இது இப்போ கிருஷ்ண ஜெயந்தியே வந்துருச்சு. இப்போ அதெல்லாம் செய்கிறது இல்லைங்க. ஏன்னா கடை வச்சிருக்கனால டைம் இருக்க மாட்டேங்குது. ஃபுல் டைம் அங்கேயே ஸ்டே பண்ணுறது மாதிரி இருக்குது. சரின்ட்டு இதெல்லாம் வந்து அப்போ செஞ்சது. அதில் வந்து ராமம் போட்டிருந்தேன்னா அந்த கிரீடத்தில் அது ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா, அதனால் அதை எடுத்துட்டு இப்போ வந்து என்கிட்ட ஒரே ஒரு லேஸ் இருந்தது. அதை வந்து கையிலே ஊசி வச்சு தச்சுட்டேன் டக்கு டக்குன்னு. இந்த பொட்டு வச்சா நல்லா இருக்குமான்னு பார்த்தேன். இல்லை நார்மலாக பொட்டு வச்சா அது நல்லா எடுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சேன். இருந்தாலும் எல்லாத்தையும் எடுத்து வைப்போம்னு சொல்லிட்டு ஒரு மூக்குத்தி ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சேன், மூக்குத்தி போடலான்ட்டு. இப்போ வந்து ஜுவல்ஸு இது எல்லாமே இது எல்லாமே வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி பர்த்டேக்காக வாங்கினது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, அதான் வாங்கியிருந்தேன். அது வந்து நம்மளுடைய மேக்கப்புக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு நெக்லஸ் மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும் மேட்சிங்காக அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து போட்டேன். வேண்டாம், ரெண்டு நெக்லஸ் இருக்குல்ல, இது வேண்டாம்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சுட்டேன்.
அப்புறம் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தம்பிக்கு வந்து முன்னாலே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாலே அவனுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருந்தேன். என்ன அப்படின்னா அவனுக்கு வந்து பாரதியார் வேஷம் தான் போடலான் இருந்தேன் மாறுவேட போட்டிக்கு. அவனுக்கு வந்து ப்ராக்டிஸ்லாம் கொடுத்து ஸோ அவன் வந்து நல்லாவே சொன்னானா. பாப்பாவுக்கு மட்டும்தான் என்னடா செய்கிறதுன்னு கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சு. அவள் வந்து நானும் பாரதியார் வேஷம் போடுறேன்னு நான் சொல்கிறேன்னு சொன்னான். இல்லை ஒரு வீட்டில் ரெண்டு பேரும் அதே சொல்லக்கூடாது, நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். சரின்ட்டு தம்பிக்கு என்ன அப்படின்னா போன வாரமே திங்கக்கிழமை என்ன பண்ணிட்டேன், நான் இன்றைக்கி தான் மாறுவேட போட்டுன்னு நினச்சேன். அன்னைக்கே மேக்கப் பண்ணி அனுப்பிவிட்டேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாருமே போட்டுட்டு வரல, இவன் ஒரு ஆள் தான் போட்டு போயிருந்தான். இது என்னென்னா புது துண்டுங்க. அந்த திங்கக்கிழமை மாறுவேட போட்டிக்காக புதுசாக உள்ள பீரோலேருந்து அப்போ தாங்க பில்லுலாம் எடுத்து கிழிச்சேன். அதை எடுத்து இவனுக்கு போட்டு விட்ருந்தேன். அது பார்த்திங்கன்னா அதை எடுத்துகிட்டு வந்து கட்டப்பையில் வச்சுருந்துருக்கான். கட்டப்பையில் வந்து எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது சாப்பாடு கொண்டு போயிருந்தாங்க. அதில் வந்து குழம்பு சிந்திருந்துருக்கு. அதை பார்க்காம அந்த கட்டப்பைக்குள்ளே வேஷ்டியையும் துண்டையும் அவுத்து வச்சுட்டா. வேஷ்டி வந்து எதுவும் ஆகலை, துண்டு வந்து அடியில் இருந்தனால அந்த ப பையில் இருந்த அந்த குழம்பு கரை எல்லாம் வந்து அந்த துண்டில் பட்டுருச்சு. இப்போ நைட்டு பன்னெண்டு மணி. நான் என்ன செய்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ரொம்ப டயர்டாக வேறு இருக்குது. இருந்தாலும் பிள்ளைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க இல்லையா, அதனால நம்ம கண்டிப்பாக செய்யணும். என்ன தூக்கம், எப்போ வேணாலும் தூங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நானும் பார்த்துட்டு இருந்தேன். சரி வேறு ஏதாவது காலையில் ட்ரை பண்ணுவோம், துண்டு கடையில் கிடச்சிச்சின்னா வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து என்னடா பண்ணுறது, அதாவது கிரீடம் செய்யணுமா, ஒரு மாதிரி மங்கலாக இருந்துச்சு.
ஏ கதவை வெளியில
சரி கிரீடம் வந்து ரெடி ஆகிடுச்சு. வாள் செய்யணும்.
இங்கிட்டு வா.
அதாவது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் என்ன அப்படின்னா வீரமங்கை வேலு நாச்சியார் வேஷம் போடலாம் தாங்க இருந்தோம்.
இங்கிட்டு நில்லு வாரேன்.
அதுக்கு வாள் ரொம்ப முக்கியம் இல்லையா, வாள் செய்யலான் தான் இருந்தோம். வாள் செய்கிறதுக்கு வந்து கலர் பேப்பர்லாம் இப்போ காலையில் ஆறு மணி எட்டு மணிக்குள்ளே வந்து ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்லிட்டாங்க. ஆறு மணி என்னடா ஓப்பன் பண்ணலை. அப்போ வந்து பர்த்டேக்கு வாங்கின அந்த கேக் வாங்கின அந்த அட்டை மட்டும் இருந்துச்சு, அதை மட்டும் கட் பண்ணோம். ரொம்ப கனமாக இருக்கும், என்னாலையும் கட் பண்ண முடியல. எங்கள் ஹஸ்பண்டும் வந்து கத்தியை வச்சு கிழிச்சு பார்த்தாங்க, முடியல. ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து டைம் ஆச்சு. அவங்க ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டா, டைம் ஆச்சு இப்படி இதை எப்போ பார்த்தாலும் லேட் பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னே பாப்பாவுக்கும் சரி ஃபஸ்ட்டு சாரீ கட்டிடலாம், அப்புறமா தம்பிக்கு ஈஸி தானே பண்ணிடலான்ட்டு பண்ணேன். ஃபோன் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹேங் ஆகிடுச்சு. என்னால் வந்து சாரீ வந்து கட்டுற வீடியோலாம் எடுக்க முடியல. இவங்க வேறு திட்டிகிட்டே இருந்தாங்க. அது ஓரளவுக்கு கட்டி முடிச்சுட்டு நாலஞ்சு தடவை அவுத்து அவுத்து கட்டினேங்க. இப்போ வீரமங்கை வேலு நாச்சியார் ரெடி ஆகிட்டாங்க, பாரதியாரும் ரெடி ஆகிட்டாங்கங்க.
சுஜன் அந்த தட்டி விட்டேன்.
கடகடன்னு மே மேக்கப்பும் பண்ணி சீக்கிரமாகவே வந்து கிளப்பி விட்டுட்டேன்.
மைசா நில்லு. என்ன முண்டாஸ் கட்டல தள்ளி போடா நீ.
பார்த்திங்கன்னா இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆகிடுச்சு ஸ்கூலுக்கு போகல. ப்ரேயரும் வச்சுட்டாங்களாம். எல்லா பிள்ளைங்களும் பாதி பிள்ளைங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து கிளாஸ் ரூமில் தான் சொன்னாங்களாம். அது என்னன்னு தெரியல. ஒவ்வொரு டைமும் சொல்லும் போது என்னோடய பிள்ளைங்களுக்கு ராசியா என்னன்னு தெரியல, வந்து ஸ்கூலில் சொல்கிறது என்னால் பார்க்கவும் முடியல.
பெயர் சுஜன். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது பாரதியார் பாடல் பாட வருகிறேன்.
அது வந்து எப்படி சொல்கிறது, குரூப்ஸ் வச்சுருப்பாங்களே வாட்ஸ்அப் குரூப், அதில் இது வரைக்கும் போட்டதும் இல்லை.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்லையே, உச்சகட்டி உள்ளவர்களாம் எதிர்த்திரண்டு போதிலும்.
அதை நான் கேட்டும் விட்டுட்டேன் ஸ்கூலில், ஏன் இந்த மாதிரி குழந்தைங்கள மோட்டிவேட் பண்ண மாட்டேங்கிறீங்க, எல்லா பிள்ளைங்களும் போடுறீங்க, ஏன் என்னோடய பசங்களை போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சினியில் வானின்று வீழிருந்த போதிலும்.
அதுக்கு வந்து ஒரு ஆன்சரும் பண்ணவும் இல்லை, என்னன்னே தெரியல.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, துச்சமான என்னை நம்பி டூர் செய்த போதிலும்.
சரி ஓகே, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். எல்லா குழந்தைங்களையுமே வந்து மோட்டிவேட் பண்ணணுங்க.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
உண்மையிலே நான் ராங்காக ரைட் பண்ணியிருந்தா கூட திரும்பவும் நான் அதை தான் சொல்கிறேன், ஏற்கனவே வீடியோலையும் சொல்லியிருக்கேன்.
நன்றி, வணக்கம்.
வெரி குட்னு சொல்லுங்கள், நன்றுன்னு எழுதுங்க அவங்க நோட்டில்.
நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன்.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இதை விட சூப்பராக பண்ணுவாங்க.
என் பெயர் வீரமங்கை வேலுநாச்சியார்.
இப்போ வந்து என்னோடய பாப்பா வந்து வசனம் சொல்கிறா, இங்கெல்லாம் ஓரளவுக்கு சொன்னாங்க,
சொல்லு சொல்லு ஆங்கிலேயர்.
ஆங்கிலத்தை எடுத்து படித்த முதல் பெண் பேரரசி.
ஆனால் ஸ்கூலில் போய் சொதப்பிட்டா.
எனக்கு தெரிந்த மூன்று எழுத்து வீரம். எனக்கு தெரியாத மூன்று எழுத்து பயம். நன்றி, வணக்கம்.
அப்பா வந்து கோவிச்சிட்டு வெளியில் போயிட்டாங்க, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. நீ என்னமோ பண்ணிக்க, இரு இரு டேப்லெட் சாப்பிடுன்னு சொல்லிட்டு பாப்பா சும்மா கூப்பிட்டுட்டு உள்ளே உட்காந்து வீடியோ பேக்கு ஃப்ரண்ட் அதெல்லாம் எடுத்து டக்கு டக்குன்னு இதெல்லாம் நீ பார்க்க முடியாதெல்லாம் வேக வேகமாக எடுத்தேங்க. ஒன்றும் என்னால் முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you, tata, bye.